பூஜை அறை மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். துர்நாற்றம் வரக்கூடாது. பூஜை அறை அப்படி இருக்க வேண்டும். ஐந்து நிமிடம் தியானம் செய்தால் நிம்மதி கிடைக்கும். அப்போது சில விஷயங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் பார்த்தால் அறையில் உடைந்த கண்ணாடி அல்லது உடைந்த கடவுளின் உருவம் இருந்தால் அது அப்படி இருக்கக்கூடாது. அதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உடைந்த கண்ணாடி இருந்தால் அதை கடையில் கொடுத்து கண்ணாடியை மாற்றவும் அல்லது பாதுகாப்பாக வெளியே எறியவும். எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். நிச்சயமாக எது இருக்கக்கூடாது? நம்மால் முடியும் என்றால், நித்திய பூஜை செய்ய முடிந்தால், நைவேத்தியத்தை ஒழுங்காக செய்ய முடிந்தால், பானலிங்கம் என்று சொல்வார்கள். காசிக்கு போகிறவர்கள் அதை வாங்குவார்கள். அந்த பானலிங்கத்தை சாலக்கிராமம் என்கிறார்கள். அதே போல் சக்கரங்கள் என்று சொல்லும்போது மகாமேரு என்று சொல்வார்கள், ஸ்ரீ சக்கரம் என்று சொல்கிறார்கள், சிவ சக்கரம் என்கிறார்கள். பூஜை செய்ய முடிந்தால் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யலாம். யாராவது சொன்னால், அதை யாராவது பரிசாக கொடுத்தால் அது இருக்கிறது என்பதற்காக நாம் அதை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. தயவு செய்து அப்படி வைத்துக் கொள்ளாதீர்கள். இவை அனைத்தும் இயற்கையாக நிகழக்கூடியவை. பானலிங்கம், சாலகிராமம் என அது இயற்கையாகவே சக்தியை உருவாக்கியது. முறையாக பூஜை செய்ய வேண்டும். நாம் அதை செய்ய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு வெகுமதி இருக்கும். ஆனால் அதை கவனிக்காமல் விட்டுவிட்டால், சில சமயங்களில் நாம் குழப்பத்தில் இருக்கும்போது நாம் ஏதாவது தவறு செய்தால் அல்லது ஏதாவது காரணமாக அது நடக்கிறது என்று நாம் நினைத்தால் அது நம் மனதில் ஒரு மறைமுக விளைவை உருவாக்கும். அந்த குழப்பங்கள் தேவையற்றவை. தயவு செய்து இதை புரிந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இயற்கையாகவே சில விஷயங்களில் நன்மைகள் மற்றும் தீமைகள் உள்ளன. அதை நாம் சரியாக பயன்படுத்தினால் போதும். அதனால் தான் சொல்கிறேன், இது போன்ற விஷயங்களை முடிந்தவரை தவிர்க்கலாம். அதேபோல் இப்போது அதை சிலையாக வைக்க வேண்டிய அவசியமில்லை. இறைவன் மகிழ்வதற்காக கடவுளை சிலையாக வைத்துக் கொள்ள வேண்டிய அவசியமில்லை. அதேபோல் பூக்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. ஒரு நாள் பூ வைத்தால் மறுநாள் பூக்களை அகற்ற வேண்டும். இது மிகவும் முக்கியமானது. ஒரு வாரம் அல்லது பத்து நாட்கள் பூ வைத்துக் கொண்டே இருந்தால் நன்றாக தெரியும். சிறிய பூச்சிகள் அங்கு பறக்கத் தொடங்கும், வாழ வர ஆரம்பிப்பார்கள். அப்படி வந்தால் எதிரிகள் தங்க ஆரம்பித்து விடுவார்கள். பூச்சிகளைப் போல எதிரிகள் வரத் தொடங்குவார்கள். அதேபோல் பூஜை அறையில் கூர்மையான ஆயுதங்களை வைத்திருக்க கூடாது. தேங்காய் உடைக்க அரிவாள் கொண்டு வந்தோம், பூக்களை வெட்ட கத்தி கொண்டு வந்தோம். இது போன்ற பொருட்களை பூஜை அறையில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். பூஜை அறையில் இரும்பு பொருட்களை வைக்கக்கூடாது. இரும்பு ஒரு விளக்கு போன்றது. தீய ஆவிகள் மட்டுமே அதை பயன்படுத்துகின்றன.
எனவே விளக்குகள் அல்லது பிற பொருட்கள் போன்ற விஷயங்கள் இருந்தால் முடிந்தால் அதை தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். அதேபோல் தீபம் ஏற்றும்போது சில விளக்குகளை பிரிக்க வேண்டும். தீபம் ஏற்றினால் எண்ணெய் கீழே விழுந்துவிடும். எனவே எண்ணெய் கீழே விழக்கூடாது. எனவே இது போன்ற தீபங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அதற்கு பதிலாக வேறு விளக்குக்கு மாற்றவும். நம்மால் வாங்க முடியவில்லை என்றால் குத்து விளக்குக்கோ அல்லது காமாட்சி விளக்குக்கோ இருக்கட்டும். இப்போது நாம் கூறிய சில முக்கியமான விஷயங்களை பூஜை அறையில் பார்த்து கொள்ள வேண்டியது நமது கடமை. இவற்றை முறையாக பயன்படுத்தினால் பூஜை அறையில் நல்ல உணர்வு கிடைக்கும். நமக்கு நல்ல உணர்வு கிடைக்க வேண்டுமென்றால் பூஜை அறையில் நல்ல மற்றும் நறுமணப் பொருட்களை பயன்படுத்த வேண்டும். அவற்றை நாம் சரியாக பயன்படுத்தினால் பூஜை அறையில் வித்தியாசம் இருக்கும். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தது என்று நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.